ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் மனதில் சஞ்சலங்கள் நிறைய இருக்கின்றது. அடிக்கடி உன் மனதில் சஞ்சலத்தில் தவிப்பதால் உனக்கு மனதில் தெளிவு இல்லை. நீ எடுக்கின்ற முடிவுகள், நீ நடக்கின்ற பாதை என்று எதுவும் சரியாக இல்லை. ஆகவேதான் எப்பொழுதுமே குழப்பத்தில் இருக்க வேண்டியுள்ளது. இதை முதலில் நீ மாற்ற வேண்டும். உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது செலுத்து. உனக்கு பிடித்ததாக இருக்கட்டும். உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டோ அதன் மீது உன் மனதை செலுத்து. மனதை அது ஒருமுகப்படுத்தும். பிடித்த செயல்களை செய்யும் பொழுது மனம் வேறெங்கும் அலைப்பாயாமல் ஒரு நிலையில் குவியும். அப்பொழுது உன் பிரச்சனைகள் தீரும். அம்மாவின் மீது உன் மனதை செலுத்தினால் போதுமானது. உன் மனதை அமைதி நிலைக்கு நான் கொண்டு வந்து விடுவேன். மனது அமைதியடையும். உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எனது அனுமதியோடு தான் நடக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, பாரம் சுமப்பவள் நான் தான். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு துன்பத்தை கொடுத்துவிட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன். எனக்குத்தான் அதிக கவலை, அதிக பாரமும் கூட. என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கும் பொழுதுதான் நானும் நிம்மதியாக இருக்க முடியும். உனது பாரத்தை நான் சுமக்கிறேன். எனது பாதத்தில் உனது சுமையை வைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. பொறுமையும் நம்பிக்கையோடும் இருந்தால் போதும். உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறும். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னிடம் 2 மடங்காய் வந்து சேரும். நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் அரங்கேறும். உன் கவலைகளுக்கும் துன்பத்திற்கும் அடி முதல் காரணம் எதுவென்று அம்மாவிற்கு தெரியும். அதை வேரோடு எடுக்கவும் நான் தயங்க மாட்டேன். ஆனாலும் இந்த நிலையில் அமைதியாய் இருப்பதற்கு காரணம் உன்னால் இதிலிருந்து கடந்து வர முடியும் என்பதால் அமைதியாக உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். விழவிட மாட்டேன், பயப்படாதே. என் பிள்ளை ஆகிவிட்டாயல்லவா? நீ விழுந்தால் நான் விழுந்த மாதிரி. ஒரு நாளும் அதை நடக்க விட மாட்டேன்.
இருந்தாலும் கர்ம பலன்களை கழிக்க வேண்டியுள்ளதால் இந்த நிலையை இன்னும் சற்று காலம் மட்டும்தான். அத்துணை நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். காத்திரு தங்கமே, கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திரு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.